ஹலோ மக்களே, வணக்கம்ங்க. இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம நாகப்பட்டினம் போர்ட்டு துறைமுகத்துக்கு பக்கத்தில் பீச்சுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ மழைக்காலம் அப்படிங்கிறதுனால ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. இங்கே அந்த அலையோட சவுண்டு மட்டும்தான் கேட்குது பாருங்கள். அலை தான் அதிகமாக இருக்குது. ஆள் நடமாட்டம்லாம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா மழை, ரொம்ப மழை இங்கே. கடலோர மாவட்டம் அப்படிங்கிறதுனால மழை அதிகமாக பெஞ்சிட்ருக்கு. ஜஸ்ட்டு நாங்கள் வந்து இந்த டைம் போய் வாட்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு வந்தோம். வந்தோன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் என்ன, மழை லைட்டாக தூறிட்டே இருக்குது. அதையும் பொருட்படுத்தாமல் நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த கிளைமேட்டை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த இடத்த வந்து இப்போ எடுத்து அனுப்புகிறோம் உங்களுக்கு. பாருங்கள், லைட் ஹவுஸ் பக்கத்துலேயே லைட் ஹவுஸும் இருக்குது. அதுதான் ஒரு பெரிய விஷயம். அந்த பீச்சுக்கு பக்கத்துலேயே லைட் ஹவுஸ். இங்கே பாருங்கள், ஒரு போட்டு அந்த அலையில் எப்படி எதிர்நீச்சல் அடித்து போகுது பாருங்கள். அதை பார்க்குறதுக்கு நமக்கு அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இவ்வளோ அந்த மலையிலையும் இந்த மாதிரி ஒரு வேவ்ஸ் அந்த அலையிலையும் அவ்வளோ ஒரு இதுவாக போயிட்டுருக்கு, வேகமாக போயிட்டுருக்கு. அது பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரே மேகமூட்டம்.
ஆ, எடுத்தாச்சு.
அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில பேர் சின்ன சின்ன அந்த பசங்கள்லாம் கொஞ்சம் இருக்காங்க. அங்கே பாருங்கள், அந்த நாங்கள் ரொம்ப நேரமாக அந்த போட்டையே தான் பார்த்துட்டு இருந்தோம். அந்த அலையில் வந்து எப்படி ஒரு இதுவாக போகுது பாருங்கள், ஒய்யாரமாக போயிட்டுருக்கு. அது வந்து அந்த அலையே பொருட்படுத்தலை. அதுலேயே நாங்கள் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணோம். ரொம்ப நேரம் அதை பார்த்துட்டே இருந்தோம். ஏன்னா அந்த இடத்த விட்டு நகரவே எங்களுக்கு மனசு வரல. அந்த அளவுக்கு அந்த இடம் வந்து அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்தது அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அது பக்கத்துலேயே உள்ள லைட் ஹவுஸ், அதான் லைட் ஹவுஸ் வந்தோம்.
ஆ, போ போ.
அங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே கொஞ்சம் அப்படியே மழைங்கிறதுனால இருக்குது.
இங்க வாப்பா.
ஆனால் சம்மர் சீசனில் போனால் சூப்பராக இருக்கும் பாருங்கள். பீச்சுக்கு பக்கத்தில் லைட் ஹவுஸ், அந்த ஒரு வாக்கபிள் தான், பக்கமே தான்.
அப்படியே உட்காந்து எடுங்க, நான் எடுக்கிறேன்.
அதெல்லாம் போய் பார்த்துட்டு அது வந்து டைமிங் படி தான் அந்த லைட் ஹவுஸ் வந்து ஓப்பன் பண்ணுவாங்களா, அந்த 3 to 5.
வீடியோவா? சரி, எடுப்பாக்கா.
நாங்கள் அந்த டைம் கொஞ்சம் பிஃபோராக போயிட்டோம். இருந்தாலும் ஜஸ்ட் வந்து நாங்கள் உள்ளே போகலை, ஓப்பனில் இருந்தாலும் உள்ளே போகலை.
ஆ சரி.
நாங்கள் அங்கேருந்து அந்த கார்டன்லாம் பார்த்துட்டு, அங்கே பார்க்கெல்லாம் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. பார்க்கு, கேன்டீன்லாம் இருக்குது போல். இன்னும் ஓப்பன் பண்ணலை.
இங்கே பாரு.
ஜஸ்ட்டு வந்து நியூவாக இருக்குது. நீங்களும் இந்த இடம்லாம் வந்து வாட்ச் பண்ணுங்கள். நாகப்பட்டினம் அப்படின்னாவே கடல் தான் மெயின் ஞாபகம் வரும் எல்லாருக்கும். எல்லோரும் ஃபேமிலியோடு வந்து நல்ல ஒரு கிளைமேட்டில் வந்து இங்கே வந்து சுற்றி பாருங்கள். இங்கே நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் இருக்குது. நாகூர் தர்கா, வேளாங்கண்ணி மாதா, அடுத்தது நாகப்பட்டினத்தில் பீச்சு, அடுத்தடுத்த கோயில்லாம் இருக்குது. நீங்களும் வந்து வாட்ச் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங்.